மாநில, மாவட்ட, மண்டல் மற்றும் நம் காரியகர்த்தாக்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் ரெண்டு விஷயமாக நம்ம வந்து கூட்டப்பட்டிருக்கு. நம்ம மாநில தலைவர் சொல்றதுபடி, ஒன்று நம்ம பட்ஜெட் விளக்கம், ரெண்டாவது இந்த திமுக ஆட்சியில நடைபெறும் கொலை, கொள்ளை, விலையேற்றம் எல்லாத்தையும் பத்தியும் பிஜேபி என்ன பண்ணுச்சுன்னு கேட்கிறாரு நமது முதலமைச்சர். அவர்களுக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்றேன். பிஜேபி என்ன பண்ணல இந்த பத்து வருஷத்துல, ரெண்டு ஆட்சி ஆட்சியில இருந்து மூணாவது த்ரீ பாயிண்ட் ஜீரோ நமது பாரத பிரதமர் திருப்பி பொறுப்பேற்றிருக்காங்க. கடந்த பத்து ஆண்டுகள்ல பதினோரு லட்சம் கோடி நமது தமிழ்நாட்டுக்காக கொடுத்திருக்காங்க. அது மட்டுமல்ல, முத்ரா கடன் ஒன்னு புள்ளி எட்டு கோடி மக்கள் பயன்பெற்றிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுல மட்டும். இந்தியாவிலேயே அதிகமாக முத்ரா கடன் வாங்கிய மாநிலம், கொடுத்த மாநிலம் நமது மாநிலம். வீடு கட்டும் திட்டத்தின்படி நகர்ப்புற, கிராமப்புற ரெண்டும் சேர்த்து பதினோரு லட்சம் வீடுகள் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கட்டி கொடுத்திருக்காங்க மோடி ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நம்ம மோடி ஐயா அவர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. எத்தனை பேருக்கு? நாற்பது லட்சம், நாற்பத்தி நாலு லட்சம் விவசாயிகள் குடும்பத்திற்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், மூணு தவணையா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. இது யார் கொடுக்கிறது? மோடி ஐயா அவர்கள். தேசிய நெடுஞ்சாலை, இதுக்கு முன்ன இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு நாளைக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் போட்டாங்க. ஆனா நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு ஒரு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை போட்டுக்கொண்டிருக்காங்க. ரேஷன் கடையில நம்ம தமிழ்நாட்டுல கொடுக்கிற ரேஷன் கடையில அரிசி பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் மோடி ஐயால் கொடுக்கின்ற மானியத்தை தான் கொடுக்குறாங்க. பத்து சதவீதம் தான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குது. ஆனா ரேஷன் கடையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய போட்டோவை சிஎம் போட்டோ மட்டும் போட்டிருப்பாங்க. பத்து சதவீதம் கொடுக்கிறவரு தொண்ணூறு சதவீதம் கொடுக்கின்ற மோடி ஐயா போட்டோ கூட மாட்ட மாட்டாங்க. இதுதான் அரசியல் பண்றாங்க. அதே மாதிரி பாத்துக்க, பட்ஜெட் பட்ஜெட்ல பாத்தீங்கன்னாக்கா ராணுவத்துக்கு நாலரை லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. நமது நாட்டு பாதுகாப்புக்காக மோடி ஐயா அவர்கள் நாலு நாலரை லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மகளிர் மகளிருக்காக மூன்றரை லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காரு. மருத்துவத்திற்கு எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. தங்கம் விலை, தங்கம் வெள்ளி பதினஞ்சு பர்சன்ட் வரியிலிருந்து ஆறு பர்சன்டா மாத்திருக்காங்க. இதனால என்ன இருக்கு? ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, நமது மாணவர்கள் அவர்களுக்கு மேற்படிப்பு படிப்பதற்காக இப்பொழுது நம்ம மோடி ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, பத்து லட்சம் ரூபாய் வரலாம் கடன் கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, முன்னணி நிறுவனங்கள்ல இந்த ஒரு கோடி இளைஞர்களுக்கு அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி மட்டும் இல்ல, மாதம் ஐயாயிரம் ரூபாய் பயிற்சி பெறும் வரை கொடுக்கறதா மோடி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, நீங்க வில்லேஜ்ல எங்க வேணாலும் போய் பாருங்க, ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் குடிநீர், சுத்தமான குடிநீர் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா வில்லேஜ்ல போய் பாருங்க, எல்லாமே எல்லா வில்லேஜ்லயும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல நம்மளுடைய தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில இருக்க வில்லேஜ்ல எல்லாத்துலயும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மின்சாரம் ஒவ்வொரு கிராமத்திலையும் பத்து கிலோமீட்டர்ல போய் ஒரு பத்து அஞ்சு வீடு இருக்கு இதுல மலை பாயசத்துல, அதெல்லாம் கூட சரி மின்சாரம் நூறு சதவீதம் ரீச் ஆயாச்சு. இதெல்லாம் யாரால சாத்தியம்? முதல்ல மோடி ஐயா அவர்களால் தான். அது மட்டும் இல்ல, கேன்சருக்கு இன்னும் ஒரு மூணு மனுஷனுக்கு டாக்ஸ் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. மக்கள் மருந்தகம் மூலியமா மிக குறைந்த விலையில், அதாவது இருபது சதவீதம் மார்க்கெட் விலையிலிருந்து இருபது இருபத்தைந்து சதவீதத்துல நம்மளுக்கு மருந்துகள் கிடைச்சிருக்கு மக்கள் மருந்தகம் மூலியமா. அது யார் பண்றது? மோடி ஐயா அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சுய உதவி குழு சுய உதவி குழுல எழுபது சதவீதம் நமது மோடி ஐயா அவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய பங்கு அவர் கொடுக்க பணத்தை தான் இங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சோலார் சோலார் இப்ப வந்து மோடி ஐயா என்ன சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் முன்னூறு யூனிட் மாதம் ஃப்ரீயா கொடுக்க வேண்டியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மெட்ரோ ட்ரெயின், அதே மாதிரி வந்தே பாரத் ஆறு ட்ரெயின் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. இவ்வளவு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். இவ்வளவு செஞ்சிருக்காங்க. நாங்க தமிழ்நாட்டுக்காக மோடி ஐயா என்ன செஞ்சாங்கன்னு கேட்கிறாரு. அரசியல் பண்றாரு. டிஎம்கே ஒன்லி அவங்க குடும்பம், கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தயாநிதி, இப்படி அவங்க குடும்பம் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணணுன்ற ஒரு குறிக்கோளோட ஒரு பொய்களா சொல்லி ஆட்சியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. டிஎம்கே சரித்திரத்துல ஒரு வாட்டி ஜெயிச்சவங்க இரண்டாவது வாட்டி ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. இந்த முறை அண்ணாமலை ஐயா வந்திருக்காங்க, மோடி ஐயா சென்ட்ரல்ல இருக்காங்க. கண்டிப்பா இந்த முறை இருபத்தி ஆறுல பாருங்க, கண்டிப்பா இவங்க வந்து நம்ம ஆந்திரால வந்து பதினோரு சீட்டு வந்தது ஜெகன்மோகன் ரெட்டி, அதான ரொம்ப கம்மியான இதுல அவங்க வந்து தோல்வி விடுறது உறுதி. ஏன்னா மக்களுக்கு அவ்வளவு துன்பங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. சாராய கடை, கனிமொழி அக்கா, கனிமொழி சகோதரி என்ன சொன்னாங்க எலெக்ஷன் டைம்ல, நாங்க இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமா இருக்க மாநிலம் எதுனாக்கா தமிழ்நாடு தான். நிறைய பேர் மது குடிச்சு இறந்து போயிட்டு இருக்காங்க. அதனால இளம் விதவைகள் ஜாஸ்தி இருக்காங்க. எப்ப சொல்றாங்க? அவங்க எலெக்ஷன் பிரச்சாரத்துல சொல்றாங்க, நாங்க வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்கு அப்படின்னாங்க. வந்து மூணு வருஷம் ஆச்சு. இந்த கொஸ்டினை மீடியா பிரஸ் கேக்குது, குடிக்கிறாங்க பாரு ஓட்டம். அங்க தூத்துக்குடியில கேட்டாங்கன்னா சென்னையில தான் வந்து நிக்கிறாங்க, அவ்வளவு ஸ்பீட். அந்த மாதிரி எவ்வளவு மக்கள் மது குடிச்சு லிவர் ஃபெயிலியர் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அந்த குடும்பம் எவ்வளவு துன்புறுதுன்றதை நீங்களே நினைச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, கள்ளச்சாராயத்துல அறுபத்தி ஏழு பேர் இறந்துருக்காங்க, இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அதை போய் நம்ம முதலமைச்சர் பார்க்கறது கூட நேரம் இல்லாம இருக்காரு. இது ஒரு சைட்ல. இன்னொரு சைட்ல பாருங்க, கவர்மெண்ட் ஸ்கூல். கவர்மெண்ட் ஸ்கூல் பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ஸ்கூல் இருக்கு. ஆனா மாணவர்கள், ஒரு மாணவருக்கு செலவு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து செய்யறது பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு மாணவருடைய செலவு செய்யுது. ஆனா ஸ்கூல்ல என்ன இருக்கு? கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒண்ணுமே கிடையாது. தொண்ணூறு தொள்ளாயிரம் ஸ்கூல்ல வந்து பத்துக்கு குறைவான மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிற ஸ்கூல் பாத்தீங்கன்னா நாலே நாலு ஸ்கூல் தான் இருக்கு. எந்த டைம்ல எந்த ஸ்கூல் மேல்கூரை இடிஞ்சு விடுன்னு தெரியல. இதுதான் நிலவரம், தமிழ்நாட்டினுடைய நிலவரம். மின்சாரம் மூணு வாட்டி உயர்ந்திருக்கு. எல்லா நம்ம சகோதரர் எல்லாமே சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாம் எல்லா விலைவாசியும் உயர்ந்து மக்கள் துன்பங்கள் தான் இருக்காங்க கண்டி சந்தோஷமா கிடையாது. இந்த எலெக்ஷன்ல, இப்ப நடந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல நமது கூட்டணி எண்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா வந்து நம்ம கூட்டணி ரெண்டு கோடியும் ஒன்றரை கோடி ஓட்டு மினிமம் வாங்கி ஆட்சி பிடிப்பும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.